நாங்கள் செஞ்ச வேலையை எங்களுக்கு திருப்பி கொடுங்க, நாங்கள் போயிட்டே இருக்கிறோம். நாங்கள் இது 13 வருஷம், 10 வருஷம், 15, 16 வருஷம் கூட வேலை செஞ்சுருக்காங்க. வயசே ஆயிடுச்சு பாதி பேருக்கு இதில் வந்து.
ஜோசப் ஸ்டாலின் வந்து ஆட்சி ஆண்டாரு. அவர் உண்மையான வந்து பாட்டாளி வர்க்க அதிபர். அந்த அவர் ஆட்சி ஆண்ட காலத்துல ஒரு தொழிலாளி கூட இந்த மாதிரி கேவலமான நிலைமை இருந்ததில்லை.
எங்களுக்கு வந்து என்னுள்ள தொழிலாளியாவே அதே 23,000 சம்பளம் போட்டா விட எங்களுக்கு சம்மதம், நாங்க போயிடுவோம்.
அவர் தான் எங்களுக்கு பெண்களுக்கு விடியலுக்கு ஆட்சின்னு சொன்னாரு. விடிஞ்சிச்சா என்னன்னு தெரியல. ஒரு ஒரு நாளும் போயிது விடியுது. எங்க வாழ்க்கையில ஒண்ணும் எதுவும் விடியல.
பணி நிரந்தரம் வேண்டுமே, கான்ட்ராக்ட் வேண்டாமே.
South Beat நேயர்களுக்கு வணக்கம். சென்னை ரிப்பன் பில்டிங் வெளியில 12வது நாளாக தூய்மை பணியாளர்களுடைய போராட்டம் தொடர்ந்து கொண்டே இருக்கு. அரசு தரப்புல இருந்து பல பேச்சுவார்த்தைகள் நடந்த போதிலும் ஒரு தீர்வு எட்டப்படலை. வாங்க, தூய்மை பணியாளர்கள் என்ன சொல்றாங்க, அவங்களுடைய கோரிக்கை என்னவா இருக்குன்றத கேட்டு தெரிஞ்சுப்போம்.
எங்களுடைய வேலை வேணும்னு தான் நாங்கள் உறுதியாக உட்காந்துட்டு இருக்கோம். இவ்வளோ போய் இந்த 2000 பேரும் சும்மா உட்காந்துட்டு இருக்கோம். நாங்கள் செஞ்ச வேலையை எங்களுக்கு திருப்பி கொடுங்க, நாங்கள் போயிட்டே இருக்கிறோம். நாங்கள் இது 13 வருஷம், 10 வருஷம், 15, 16 வருஷம் கூட வேலை செஞ்சுருக்காங்க. வயசே ஆயிடுச்சு பாதி பேருக்கு இதில் வந்து. 24 வயசு, 25 வயசுல வந்தவங்களாம் இப்போ வந்து 40 வயசு, 45 வயசு ஆயிடுச்சு. அப்போ இந்த வேலை இவ்வளோ நாள் செஞ்சு இவங்க நிரந்தரம் பண்ணுவாங்கன்றதுக்கோசம் நாங்கள் இந்த வேலையை செஞ்சோம். இப்போ இவங்க வந்து தனியாருக்கு வித்துட்டு ராம்கி வராங்க அப்படின்னு சொல்லக்கூடாது.
இது வரைக்கும் 7 கட்ட பேச்சுவார்த்தை நடத்திக்கிறாங்க, பிரயோஜனம் இல்லை. அது பாதிக்கப்பட்ட மக்களை இங்க ரிப்பன் மாளிகை முன்பு உட்காந்துக்கிறாங்க தூய்மை பணியாளர்கள். அரசையே இவங்கெல்லாம் காப்பாற்றினவங்க கொரோனா காலத்துல. அதையெல்லாம் நன்றி மறந்துட்டு இவங்களை உட்காந்து அறவழியில அமைதியான முறையில் போராடிட்டு இருக்காங்க. பேச்சுவார்த்தை வந்து கூப்பிட்டு நடத்துறாங்களே தவிர பேச்சுவார்த்தை வந்து உடன்பாடு எட்டப்படுறதில்ல. எங்களுடைய அதாவது தமிழ்நாடு அரசு சென்னை மாநகராட்சி 19/4/2025 நல்லா கவனமாக கவனிச்சிங்க. 19/4/2025 தீர்மான எண் 493/2025 மூலம் சென்னை மாநகராட்சி தூய்மை பணியினை தனியாரிடம் தாரை வார்க்கும் தீர்மானத்தை உடனே திரும்ப பெறு. தனியாருக்கு ஓட்டு போட்டவங்க நாங்க மக்கள். ஓட்டு போட்ட மக்களை கேட்காம ஒரு சென்னை மாநகராட்சி தனியாருக்கு எப்படி யாரை கட்டி தீர்மானம் என்ன போட்டு தீர்மானம் போடுற? இன்னைக்கு இந்த நிலைமைக்கு இவ்வளவு தூரம் வந்தது காரணம் யாரு? இந்த சென்னை மாநகராட்சி. தனியாருக்கு தாரை வார்க்கிற தீர்மானம் போடுறேன்னா சென்னை வாழ் மக்கள் சென்னை வாழ் மக்களை சுத்தமா சுகாதாரமா காப்பாத்துறதால இவங்க அரசு துறையில உக்காந்துட்டு ஃபேன் கடியை உக்காந்துட்டு உங்க சௌகரியத்துக்கு நீங்க தீர்மானம் போடுவீங்களா? தீர்மானம் போடுறதுக்கு முன்னே இவங்களை ஏன் கேட்கல? இவங்களை கேட்டிருக்கணும்ல. இன்னைக்கு இந்த வீதி போராட்டத்துக்கு தள்ளினது அந்த தீர்மானம் தான். அந்த தீர்மானத்தை வாபஸ் வாங்கணும். ஏன்னா அறவரையில போராடுறோம் நாங்க, எங்களுக்கு வந்து ஒரு நீதிமன்றம் இருக்குது. நீதிமன்றத்து மூலியமெல்லாம் தொழிலாளர் தீர்ப்பாயத்துக்கு கொடுங்க. தொழிலாளர் தீர்ப்பாயத்தை திருப்பியும் நாங்கள் ஏற்றுக்கிறோம். இல்லையா அரசு தரப்பு வந்து அந்தாண்ட உட்காரட்டும், நாங்கள் இந்தாண்ட உட்காந்துக்கிறோம், எங்கள் தலைவர்கள் இருப்பாங்க, மீடியா நீங்கள் சாட்சியாக வந்து நில்லுங்க. இது இந்த நான் சொல்றத வந்து அரசுக்கு காது இருக்குதுனாக்கா ஒரு பக்கம் போராட்ட மக்கள், ஒரு பக்கம் ஆட்சியாளர்கள், இன்னொரு பக்கம் ஊடக நீங்க சாட்சியாக வருங்க. அவங்களும் சொல்லிட்டு நாங்களும் சொல்றோம். எங்க தரப்பு நியாயத்தை நீங்க வந்து தெரிஞ்சு நாட்டு மக்களுக்கு தெரியப்படுத்துங்க. இந்த போராட்டம் வந்து இது கள போராட்டம். சென்னை மாநகராட்சி வரலாறுல ரிப்பன் மாளிகை முன்பு இந்த மாதிரி ஒரு எங்களை வந்து இவ்வளவு நிலைமைக்கு தள்ளப்பட்டதா இந்த அரசு தான். ஏன்னா இவங்க இப்போ வேலைக்கு தயாரா இருக்கிறாங்க, இப்போ இவங்க வேலைக்கு தயாரா இருக்கிறாங்க. ஆனா ஒப்பந்ததாரர் பணி எங்களுக்கு வேணாம். என்உல்எம் எங்களுக்கு 30ஆம் போன கடந்த 30ஆம் தேதிக்கு முன்னாடி செஞ்சுட்டு இருந்த பணியை அப்படியே கொடு. எதுக்காக நீ உங்ககிட்ட வேலை செய்கிறோம், உனக்கு ஓட்டை போட்டு ஆந்திராக்காரங்களுக்கு அவங்ககிட்ட போய் கையேந்தி இவங்க சம்பளம் கேட்பாங்களா? நாளைக்கு உங்களுக்கு ஒரு பிரச்சனை, இப்போ இங்கே உட்காந்து போராடுறோம், அவங்ககிட்ட அப்படி அந்த நிலைமைக்கு தள்ளப்பட்டா இந்த அரசு என்னங்க, உங்க முதலாளியை போய் கேளு, உங்க முதலாளியை போய் கேளு, இதை தானே சொல்லுவ. அன்னைக்கு நீ நல்லவன் ஆகிறதுக்கு இன்னைக்கு நாங்கள் கெட்டவங்களா ஆகிறதா? இந்த அரசு கபடி நாடகம் ஆடுது. உண்மையிலேயே எவ்வளோ நல்லதும் செய்யுது, அந்த நல்லதோட உன்னை இதை செஞ்சுட்டு போவ. இந்த மக்களுக்கு நல்லது செஞ்சதாக விடியல் அரசு, சமூக நீதி அரசு, இது எல்லாம் பேசுறீங்க. பெரியார் தான் வந்து எங்க ஆட்சி கட்டலுடைய ஆசானுங்கிறீங்க. அந்த பெரியார் திராவிட கழக தலைவர் வீரமணியும் இந்த மக்களுக்கு இந்த அரசு இதை செய்யலாம்னு சொல்லிருக்காரு. அந்த ஐயா சொல்றதை கூட ஏன் இவரு ஏத்துக்கிறது இல்ல? ஜோசப் ஸ்டாலின் வந்து ஆட்சி ஆண்டாரு. அவர் உண்மையான வந்து பாட்டாளி வர்க்க அதிபர். அந்த அவர் ஆட்சி ஆண்ட காலத்துல ஒரு தொழிலாளி கூட இந்த மாதிரி கேவலமான நிலைமை இருந்ததில்லை.
நாங்கள் குறைஞ்சது 15 வருஷமாக செய்கிறோம். 1ஆம் தேதியிலேருந்து இந்த 12 நாளாக உட்காந்துருக்குறோம். நாங்கள் இத்தனை வருஷமாக கஷ்டப்பட்டதுக்கு எங்களுக்கு குறைஞ்சபட்ச ஊதியமோ பணி நிரந்தரமோ செய்யணும்னு ஒரு நம்பிக்கையோடு உட்காந்துருக்குறோம். நாங்கள் கஷ்டப்பட்டது எங்கள் உழைப்பை நாங்கள் கேட்குறோம், எங்கள் உரிமையை நாங்கள் கேட்குறோம், அதை உறுதிப்படுத்தி கேட்குறோம். இவ்வளோ நாள் அந்த கொரோனா டைம்ல நாங்கள் கஷ்டப்பட்டுட்டோம். ஆனால் இப்போ வந்து எங்களுக்கு தனியார் மயமாக விடுறேன்றாங்க, ஹவுஸ் சோர்சிங் விடுறேன்றாங்க. அது எங்களுக்கு வேண்டாம். ராம்கின்ற கான்ட்ராக்டே எங்களுக்கு வேண்டாம். தனியார் மயமாக விடுறத நீங்கள் வந்து மக்கள் உங்களுக்கு கொடுக்குறத எங்களுக்கு கொடுங்க அந்த வேலையை.
அதை தான் நாங்கள் கேட்குறோம். ஏன்னா நாங்கள் இத்தனை நாளாக கஷ்டப்பட்டோம்ல, மழையில வெயில புயல காத்துல, அப்பெல்லாம் நாங்கள் தேவைப்பட்டோம். இந்த தொழிலாளர் வர்க்கம் தான் தேவைப்பட்டோம், இந்த தூய்மை பணியாளர் தான் தேவைப்பட்டோம். வண்டி ஓடாதப்போ, பஸ்ஸு ஓடாதப்போ, ட்ரெயின் ஓடாதப்பெல்லாம் நாங்கள் நடப்பாதையாக நடந்து வந்து கூட அந்த வேலையை செஞ்சு முடித்தோம். இப்போ நாங்கள் எங்கள் உழைப்பு கேட்ட ஊதியத்தை கேட்குறோம், எங்கள் உரிமையை கேட்குறோம். அது நாங்கள் செய்வாங்க நம்பிக்கை கூட கேட்குறோம். எங்கள் வாழ்வாதாரத்தை தான் கேட்குறாங்க, அவங்களோட கஷ்டத்தை கேட்கல. இல்லை நாங்கள் கேட்கறதுல என்ன தப்பு இருக்குது? இந்த ஜனநாயகம் வந்து பெண்களுக்காகன்றாங்க. இத்தனை பெண்கள் வந்து ஆயிரக்கணக்கான பெண் உட்காந்து நடுத்தூரில் உட்காந்து இருக்கிறோம். அவங்களுக்கு கஷ்டம் இருக்காது. எங்க வாழ்வாதாரத்தை நாங்கள் கேட்கறது தப்பா? நாங்கள் என்ன பொதுமக்களுக்கு இறைஞ்சூர் பண்ணோம்? உள்ளிருப்பு போராட்டமா உள்ளே தான் அடங்கி நின்று கேட்குறோம். மயல் அடிச்சிச்சு, வெயில் அடிச்சிச்சு, புயல் அடிச்சிச்சு, காற்று அடிச்சிச்சு, ஆனாலும் நாங்கள் உள்ளிருந்து தங்கி தான் கேட்குறோம். நாங்கள் யாருக்குமே எந்த இடைஞ்சலும் பண்ணல. நாங்கள் இந்த பிஎம் மூத்தத்தை வாடுறப்போ வந்து கஷ்டப்படுறப்ப நாங்கள் தெய்வமா தெரிஞ்சோம், எல்லாமே தெரிஞ்சோம். ஆனா இப்போ நாங்க எங்களோட ஊதியத்தை கேட்கறப்போ, எங்களோட வாழ்வாதாரத்தை கேட்கறப்ப ஏன் எங்க அலட்சியப்படுத்துறாங்க? ஏன் எந்த ஒரு அதிகாரமே எங்க வந்து பார்க்கல? அவர் தான் எங்களுக்கு பெண்களுக்கு விடியலுக்கு ஆட்சின்னு சொன்னாரு. விடிஞ்சிச்சா என்னன்னு தெரியல. ஒரு ஒரு நாளும் போய்து விடியுது. எங்க வாழ்க்கையில ஒண்ணும் வேண்டும் விடியல, இருட்டுல இருக்கிற மாரியே இருக்குது. வெளிச்சத்துக்கு அவர் எப்ப கொண்டுன்னு வருவாருன்னு தெரியல.
இப்ப அரசு தரப்புல இருந்து அவங்க கோரிக்கை நிறைவேற்ற அளவுக்கு வந்துட்டாங்களா, இல்ல அவங்க எந்த இடத்துல இருக்காங்க?
இன்னும் அவங்க எந்த பதிலுமே சொல்லல எங்களுக்கு. இதோ வராங்க, இதோ போறாங்க. எங்களுக்கு வந்து என்ன ஏது இங்க உட்காந்து இருக்கிறீங்களே, எங்களை யாருமே எதுவுமே கேட்கல. என்ன வந்து போயின்னுக்கிறாங்களா காட்டி எந்த ஒரு பதிலும் சொல்லல. எங்களுக்கு இந்த இடத்த விட்டு கழினாட்டாங்க. நாங்க களைய மாட்டோம். எங்களோட வேலையை எங்களுக்கு கொடுத்துட்டாங்களா நாங்க போயிடுவோம். எங்களோட வேலையை தான் நாங்க கேட்குறோம். ஏன்னா நாங்க தனியாருக்கெல்லாம் நாங்க போக மாட்டோம். எங்களுக்கு தனியாரே வேணாம். எங்களுக்கு நாங்க இதை நம்பி தான் நாங்க இந்த வேலைக்கு வந்தோம். இப்போ நீ தனியாருக்கு போனா நாங்க தனியாருக்கு போக மாட்டோம். எங்களுக்கு இந்த வேலையே போட்டு கொடுத்தா போதும். என்னுள்ள தொழிலாளியாவை நாங்க அந்த வேலையை செஞ்சுட்டு போறோம். ஏன்னா நாங்க எல்லாத்துலயுமே கஷ்டப்பட்டோம். கொரோனாவிலேருந்து, வரதா புயல்லேருந்து, காத்து மழை வெள்ளம் எல்லாத்துலயும் பீ மூத்திரம்லாம் அள்ளி போட்டோம். அவ்வளோ கஷ்டப்பட்டோம். கொரோனா வீட்டில் போய் ஒரு ஒரு வீட்லயும் குப்பைங்களை வாங்கி கொட்டோம். கொரோனா வரக்கூடாது அடுத்தவங்களுக்குன்னு அந்த தெருவெல்லாம் க்ளீன் பண்ணோம். ஒரு நாள் கூட லீவ் இல்லாத தான் போனோம். பஸ் எல்லாம் கூட அவ்வளோ வராது. நான் நடந்தே கூட போயிருக்கிறோம். யாராச்சும் ஒருத்தர் பைக்கில் போகிறவங்களை கொஞ்சம் பா தம்பி எங்களை கொஞ்சம் ஏற்றிப்பாங்க இறங்கிட்டு போனாடா விட்டுட்டு ஓடிடுவாங்க. ஏன்னா எங்களுக்கு ஏதாச்சும் நோய் பரிவு அவங்களுக்கு தொத்து வாதி வரப்போதுன்னு எங்களை ஏற்ற மாட்டாங்க. அவ்வளோ கஷ்டத்தெல்லாம் அனுபவிச்சு தான் அந்த வேலைக்கு நாங்கள் போனோம். எங்கள் புள்ள குட்டிங்களை காப்பாற்றுறதுக்கு தான் நாங்கள் போனோம். இப்போ வந்து நீ தனியாருக்கு போனால் நாங்கள் எப்படி போக முடியும்? தனியாருக்கு நாங்கள் போக மாட்டோம். எங்களுக்கு வந்து என்னுள்ள தொழிலாளியாவே அதே 23,000 சம்பளம் போட்டால் விட எங்களுக்கு சம்மதம், நாங்கள் போயிடுவோம். அது வரைக்கும் நாங்கள் இந்த இடத்த விட்டு போக மாட்டோம்.
மக்கள் அடிப்படை உரிமை கேட்டுக்கிறாங்க. இவங்க தெருவுக்கு ரோடு கேட்கல, இவங்க தெருவுக்கு கிணறு கேட்கல, இவங்க வசதி வாய்ப்பு கேட்கல. என்ன இந்த மாநகராட்சிக்குன்னு ஒரு மரியாதை இருந்துச்சு. இப்போ வந்து கெடுத்து குட்டிச்சுவர் ஆக்கிட்டு இருக்கிறது இந்த தீர்மானம் என்ன? இந்த அரசுடைய பிடிவாதம் தான். நாங்கள் பிடிவாதம் இல்லை. இன்னைக்கே அரசு வந்து இவங்க முன்னாடி இங்கே வந்து உட்காந்து பேசி, பத்திரிகையாளர் முன்னாடி பேசி ஒரு நல்ல தீர்வு இன்னைக்கே கூட நடக்குனாக்கா சுதந்திர தினத்தை முழுமையாக வந்து இங்கிருந்து சுதந்திர தின கொடியை பிடிச்சிட்டு நாங்கள் சந்தோஷமா போவோம். ஏன்னா சுதந்திரம் என்பது நிரந்தரமாக இருந்தாலும் எங்கள் வாழ்க்கை அடிப்படை ஆதாரம் தானே பணி நிரந்தரம். இந்த நிரந்தரம் இல்லைன்னா அப்புறம் என்ன வெறும் வெறும் சுதந்திரம்? ஸ்டாலினுக்கு சுதந்திரம், சேகர் பாபுக்கு சுதந்திரம், கேஎன்ஆருக்கு சுதந்திரம், எங்களுக்கு எங்க சுதந்திரம்? நாளான்னைக்கு வர சுதந்திர தினத்தை நாங்கள் எந்த இதில் கொண்டாடுறது? இங்கே உட்காந்துட்டு கொண்டாடுறதா? ஊரே நாறிட்டு இருக்குது, ஊரே நாறிட்டு இருக்குது. அதன் மீது அவங்களுக்கு அக்கறை இல்லை, இந்த மக்கள் மேல அக்கறை இல்லை.